ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. கருவூலத்துறை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்லாம் வந்து இந்த பேங்க்கில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. State Bank of India, Indian Overseas Bank, Bank of Baroda, Indian Bank, Union Bank of India, Axis Bank, Canara Bank. இந்த பேங்க்கில் உங்கள் சேலரி அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன பேங்க்கில் வந்து உங்களுடைய சேலரி அக்கௌண்ட் இருந்தால் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நம்ம கருவூலத்துறை ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. Term insurance, personal accident insurance. So இதில் பார்த்தீங்கன்னா டெத்து, பர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி, அப்புறம் partial disability, higher education assistance, அப்புறம் மேரேஜ் அசிஸ்டன்ஸு. ஸோ இது மாதிரி கவரேஜ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதர் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண தேவையில்ல, ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, ஃப்ரீ செக் புக் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, நோ டிடி சார்ஜஸ். அதுக்கப்புறம் நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங், அப்புறம் NEFT, R T G S, I M P S, no charges, free passbook facility கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுக்கு இந்த ஏஎம்சி வந்து வைவர் பண்ணிடுறாங்க. அதாவது ஏஎம்சி என்னென்னா ஆனுவல் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க இயர்லி ஒன்ஸு. இது கிடையாது சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஞ்ச் ஆக்சஸ் இருக்குது. டொமஸ்டிக்லேயும் ஆகட்டும் இன்டர்நேஷ்னலையும் ஆகட்டும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா லாஞ்ச் ஆக்சஸ் இருக்குது, ஹெல்த் செக்கப் பண்ணிக்கலாம். அமேசான் ப்ரைம் இது மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்ஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்காங்க. Travel cab service, spa saloon service, gym access. அதுக்கப்புறம் லோன் ப்ராடக்ட்டில் வந்தீங்கன்னா home loan, vehicle loan, personal loan, mortgage loan, education loan, இது மாதிரி நிறைய லோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சலுகையோடு கொடுக்குறாங்க. ப்ராசஸிங் ஃபீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைவர் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே கம்மி. ஸோ இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பேங்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த வெப்சைட் போய் செக் பண்ணி பாருங்கள். பேங்க் வைஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ லிமிட் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடாவில் பெனிஃபிட்ஸ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. மற்ற பேங்க் கம்பேர் பண்ணுறப்போ அந்த பேங்க் ஆஃப் பரோடாவில் பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸோடைய லிமிட்லாம் வந்து அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஈவன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே அந்த ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியும் இல்லை. இந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கிது. இந்த லிங்க்கில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கருவூலம் dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த பேங்க்கில் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ கவர்மெண்ட் வந்து இதுதான் உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு சேலரி அக்கௌண்ட் இருக்கா, மெயினாக பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட்டுன்னு மார்க் ஆகிருக்கா செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டும் இருக்கலாம். அதனால் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட் வந்து சேலரி அக்கௌண்ட்டாக ஒரு வாட்டி வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.